தேர்தல். அதனால உங்க மாப்பிளைய கை காமிச்சிருக்கிறோம். வேற எந்த தொகுதியிலையும் பெறாத வெற்றியை நீங்க திருச்செங்கோட்டில் தர வேண்டும். உள்ளபடியே நான் கூட்டத்துக்கு வரும்போதே இவ்வளவு கூட்டம், இன்னைக்கு வரைக்கும் நான் போன கூட்டங்கள்லயே பெரிய கூட்டம் இந்த திருச்செங்கோடு தொகுதியான கூட்டம் தான். இன்னைக்கு வரைக்கும் கடந்த ரெண்டு நாளாக வெவ்வேறு பகுதிகளுக்கு நான் சென்று உரையாற்றி கொண்டு வருகிறேன், நானும் நம்ம பொதுச்செயலாளர் ஈஸ்வரன் அவர்களும். ஆனா இன்னைக்கு திருச்செங்கோட்டில் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பயங்கரமான கூட்டத்தை கூட்டியிருக்கீங்கன்னா அது உங்களுக்கு அண்ணன் matheswaran மேல இருக்கிற பாசத்தினால தான் இன்னைக்கு இவ்வளவு கூடி இருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதே மாதிரி வாக்கு எண்ணிக்கை அப்பையும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வாக்கு வித்தியாசத்துல திருச்செங்கோடு தொகுதியில நீங்க தர வேண்டும். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்க வச்சீங்க. இந்த தடவை நீங்க மூணு லட்சத்துக்கு மேல நம்ம வேட்பாளர் அண்ணன் matheswaran அவர்களை ஜெயிக்க வைக்க வேண்டும். கடந்த முறை நம்ம எதிர்கட்சி நம்ம எதிர்கட்சியாக இருக்கும் போதே கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு தொகுதிகளில் ஜெயிக்க வச்சு நான் தமிழ்நாட்டில் பெருமை சேர்த்தீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. இந்த தடவை நம்ம ஆளுங்கட்சி, அந்த ஆளுங்கட்சி மட்டும் இல்லாம இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு திட்டங்களை நம்ம முதலமைச்சர் அவர்கள் தீட்டியிருக்கிறார். இது எல்லாத்தையும் அனைத்து திட்டங்களை பத்தியும் எல்லாரும் பேசியிருப்பாங்க. நம்முடைய மதுரா செந்தில் அவர்கள் சொல்லும் போது இந்த திருச்செங்கோடுக்கு மட்டும் எத்தனை திட்டங்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இங்க இருக்கிற சாலைகளாக இருக்கட்டும், இங்க இருக்கிற அடிப்படை கட்டமைப்புகள், கழிப்பிட வசதிகள், இது போல சந்தைகள், மிக முக்கியமாக நானும் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும் ஒரு செல்லமா சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டுக்கிட்டு ரெண்டு ஹாஸ்பிட்டலை கொண்டு வந்துட்டோம். ராசிபுரத்துக்கு ஒரு தலைமை கழக தலைமை மருத்துவமனை, அதற்கு இணங்காக திருச்செங்கோட்டிலையும் ஒரு இணையாக ஒரு தலைமை மருத்துவமனை. அதாவது சின்னதா செல்லமா சண்டை போட்டாலும் அது ஒரு பிரயோஜனம் இருக்கு. இன்னைக்கு அந்த பிரயோஜனம் வெட்ட வெளியமா இன்னைக்கு ராசிபுரத்து மக்களுக்கும் பயன்பெற விதமாவும் திருச்செங்கோடு மக்களுக்கும் பயன்பெற விதமாக தமிழ்நாட்டிலேயே எங்கு இல்லாத அளவுக்கு இரண்டு மா மருத்துவமனை தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
இன்னைக்கு காலையில நானும் நம்ம மாவட்ட செயலாளர் அவர்களும் நம்முடைய அண்ணார் er eswaran அவர்களும் பரமத்தியில கூட்டத்துக்கு போய் அங்க சொன்னோம். பரமத்திலையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டுல அங்க இருக்கிற மருத்துவமனையை சீரமைச்சிருக்கிறோம். இந்த அளவு திட்டங்கள் வேற எந்த ஆட்சியிலையும் கிடையாது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக, ஒன்றிய அரசா இருக்கிற பாஜக இன்னைக்கு நம்ம ஆட்சியை பத்தி விமர்சனம் பண்றாங்க. கடந்த பத்து வருஷமா ஆட்சியில இருந்தது உங்களுக்கு தெரியும், அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. எத்தனை திட்டங்களை இந்த திருச்செங்கோடு கொண்டாந்தாங்க. ஆனா அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு எத்தனையோ திட்டங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும் அண்ணன் மதுரா செந்தில் அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த திருச்செங்கோட்டை முன்னேற்ற விதமாக இதற்கு முன்னாடி எந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் இந்த தனை திட்டங்களை கொண்டு வர அத்தனை திட்டங்களை இன்னைக்கு நம்ம திருச்செங்கோடுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாநிலம் முழுக்க, நமது தமிழ்நாடு முழுக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டமும் பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு அனைத்து மக்களும் பயன்படுற விதமா இருக்கணும். அல்ல பெண்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம பெரியோர்களாக இருக்கட்டும், அனைவரும் பயன்பெற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் திராவிட மாடல் அப்படிங்கிற ஆட்சியை இன்னைக்கு நிர்வகிச்சுட்டு இருக்கிறார். எல்லாருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும். அது யாரா இருந்தாலும் சரி, அது மாடி வீட்டுல குடியிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அது குடிசை வீட்டுல குடியிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அது பென்ஸ் கார்ல போறவரா இருந்தாலும் சரி, இல்ல ஆட்டோ கார்ல ஆட்டோல போறவங்களா இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, டாக்டரா இருந்தாலும் சரி, பொறியாளரா இருந்தாலும் சரி, அது கூலி தொழிலாளியா இருந்தாலும் சரி, அனைவரும் நம்ம ஆட்சியில சமம் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களுக்குமான திட்டத்தை தீட்டி கொண்டிருக்கிற ஆசைதான் திமுக அரசு. சொல்லிக்கிட்டே போலாம் எத்தனையோ திட்டங்கள். இன்னைக்கு மகளிர் இருக்கிறீங்க, இளைஞர்கள் இருக்கிறீங்க, பெரியோர்கள் இருக்கிறீங்க. அப்ப இருக்கிற கொரோனா காலத்துல ரொம்ப முக்கியமா யார் கஷ்டத்துல உதவுறாங்க அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கஷ்டத்துல உதவுற ஆட்சி திமுக. அதுக்கு உதாரணம் என்ன? கடந்த கொரோனா காலத்துல அப்ப இருந்த முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்கள் ஆயிரம் ரூபாய் தான் பணம் கொடுத்தார். அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் மீதமுள்ள நாலாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்ப அவர் தரல. நீங்க தரலனா போங்க, நான் வந்த உடனே நான் தரேன்னு சொல்லி வந்த உடனே இரண்டு தவணையாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தார். அன்னைக்கு இருக்கிற எடப்பாடியார் அவர்கள் பணம் தரல.
சரி, நம்ம மகளிர் உரிமை தொகை கொடுக்கும் போதாச்சும் கம்முன்னு இருக்கணும். அப்ப கம்முன்னு இருந்தாரா? அப்பயா வந்து இவங்க எப்படி ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்கன்னு பாத்துருவோம் அப்படின்னாரு. காரணம், அந்த கஜானாவை காலி பண்ணது இவருக்கு தானே தெரியும். அப்ப நிர்வாக சீர்கேட்டால அரசோட கஜானா காலி பண்ணி அவ்வளோ கடன் சுமை. நம்முடைய முதலமைச்சர் வந்தோன்னே நிர்வாகத்தை சீர் செஞ்சு வருவாயை அதிகரிச்சு மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வந்து, அது மகளிருக்கு உதவி தொகை கூட கிடையாது. அது என்ன சொல்றாங்க, அது உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை என்று மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கொரோனா காலத்துல உதவாத அரசு மகளிர் உரிமை தொகை கொடுக்கும் போது எப்படி செய்வாங்கன்னு நக்கல் அடிச்ச அரசு இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்றாங்க, நாங்களும் வந்தா மூவாயிரம் ரூபாய் கொடுப்போமா, மூவாயிரம் ரூபாய் நாம தான் போடுவாங்க. எப்படி போடுவாங்க பணம்? நம்ம கொடுத்த ஆயிரம் ரூபாய் பணத்தையே அவங்களால முடியாதுன்னு சொன்னாங்க. அதை செஞ்சு காட்டிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில நம்ம கொடுக்கிறோம்ல, சும்மா மக்களை ஏமாத்துவோம், அவங்களோட அரசோட தரம் எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் போதும். நம்முடைய திட்டங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அதிமுக ஆட்சியில கேட்டீங்கன்னா கடந்த முறையில அவங்க சொன்னது, அவங்க கொடுத்தது ஒரு ஆட்டாத மிக்சி, ஓடாத கிரைண்டரு, சுத்தாத ஃபேனு. இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட அந்த மிக்சி இருக்கு? இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட அந்த கிரைண்டர் இருக்கு? இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட அந்த ஃபேன் இருக்கு? ஆனா நம்முடைய தொலைக்காட்சி இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் தரம். ஒரே உதாரணம், நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரம் அந்த தொலைக்காட்சியில இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் யாருக்கிட்டயாச்சும் அந்த மிக்சி இருக்கா? யாருக்கிட்டயாச்சும் ஃபேன் இருக்கா? இந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, அது ஃபேன் இல்ல, ஃபேன் மாதிரி, அது கிரைண்டர் இல்ல, அது கிரைண்டர் மாதிரி, அது மிக்சி இல்ல, அது மிக்சி மாதிரி. ஆக மொத்தம் ஓ அதுதான் அதிமுக ஆட்சியோட தரம். ஆனா இன்னைக்கு நம்ம தீட்டுற திட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்க. பெண்கள்ல கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பெண்களும் ஆறுல இருந்து பன்னெண்டு அரசு பள்ளியில முடிச்ச உடனே உயர்கல்வி படிக்கிறதுக்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய். இது மாதிரி இந்தியாவிலேயே கிடையாது இந்த திட்டம். ஆக மொத்தம் ஒரு வருஷம் படிக்கணும்னா பன்னெண்டாயிரம், ரெண்டு வருஷம்னா இருபத்தி நாலாயிரம், மூணு வருஷம்னா முப்பத்தி ஆறு, நாலு வருஷம்னா நாற்பத்தி எட்டு, அஞ்சு வருஷம்னா அறுபதாயிரம் பணத்தை கல்விக்காக செலவழிக்கிற ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்னைக்கு இந்த திட்டத்தெல்லாம் பார்த்து மற்ற மாநில முதலமைச்சர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
மதிய உணவு திட்டம் இருந்துச்சு. ஆனா காலையில யாராச்சும் நம்ம சாப்பிடாம போய் நம்ம என்னைக்காச்சும் வேலை செய்ய முடியுமா? எங்கேயாச்சும் நம்மளால கவனம் செலுத்த முடியுமா? இது அறிஞ்ச முதலமைச்சர் தான் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். எந்த மாநிலத்திலும் இல்ல. இன்னைக்கு இது மாதிரி எத்தனையோ திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு திட்டங்களும் மக்களோட மனசை புரிஞ்சு கொண்டு வந்த திட்டம். ஏழை எளியோர் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகவே மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற எத்தனையோ திட்டங்கள். ஏன் நம்ம ஒரு உதாரணத்துக்கு இங்க ஏன் எல்லாரையும் சமமாக எல்லாருக்கும் ஒரே முக்கியத்துவம் கொடுக்கறோங்கிறதுக்கு ஒரு திட்டம் இன்னுயிர் காப்பும் திட்டம். நம்ம மாநிலத்துல யார் சாலையில விபத்துல உள்ளானாலும் சரி, அது இந்தியனா இருந்தாலும் சரி, அது கேரளைட்டா இருந்தாலும் சரி, அது வேற மாற்று மாநிலமானாலும் சரி, மாற்று நாட்டானாலும் சரி, அவர் உடனே பக்கத்துல அவர் உயிரை முக்கியமாக கருதி பக்கத்துல இருக்க மருத்துவமனைக்கு சிகிச்சை கொடுத்து உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் அந்த இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டுங்கிற திட்டம். எத்தனை திட்டம் பாருங்க. ஒவ்வொரு திட்டமும் மகத்தான திட்டம், உயிரை காக்கும் திட்டம், வாழ்வாதாரத்தை உயர்த்தும் திட்டம், அவங்களோட தொழிலை உயர்த்துற திட்டம். இத்தனை திட்டங்களை கொண்டு வந்தவர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். பெண்களுக்கான திட்டம். இன்னைக்கு நம்முடைய இந்திய பிரதமர் வந்திருக்கிறார். வந்து இன்னைக்கு பெண்களை சக்தி, பெண்கள் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். மணிப்பூர் மணிப்பூர்ல ஒரு குக்கி இன பெண் நிர்வாணமாக இழுத்து வரப்பட்டார். ஒரு கும்பல் கும்பல் அந்த பெண்ணை இழுத்துட்டு வந்தாங்க. அப்ப தெரியலையா அந்த பெண் சக்தி என்ன ஆச்சுன்னு? அன்னைக்கு அத்தனை பேர் இழுத்துட்டு வர அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது மே மாசம் நடந்துச்சுன்னா எப்ப கேஸ் ஃபைல் பண்றாங்க? ஜூலை மாசம் தான் கேஸ் ஃபைல் பண்றாங்க. அப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற அந்த மணிப்பூர் முதலமைச்சர் யார்? ஒரு பாஜகவை சார்ந்த முதலமைச்சர் பிரேன் சிங். அவர் என்ன பண்ணாரு? ஒண்ணும் பண்ணல. இது மாதிரி அப்பப்ப நடக்கும் அப்படின்னு ரொம்ப கூலா சொல்லிட்டு போறாரு. இப்படி இருக்கிற ஆட்சியில இன்னைக்கு மணிப்பூர்ல தேர்தல்ல நிக்கிறதுக்கு பாஜக ஒருத்தரும் கிடையாது. மணிப்பூர், மேகாலயா, அசாம்ல யாரும் நிக்கல. காரணம் பயம். இது மட்டுமா, மல்யுத்த வீராங்கனைகள் மல்யுத்த வீராங்கனைகள் வந்து போய் புகார் சொல்றாங்க. யார் மேல? ஒரு bjp எம்பி மேல புகார். என்ன இது மாதிரி ஒரு பாலியல் குற்றச்சாட்டு. இன்னைக்கு வரைக்கும் கேஸ் ஃபைல் பண்ணாம, இன்னைக்கு வரைக்கும் அவரை கைது பண்ணாமையே கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை வன்கொடுமைகள் பாருங்க. நம்ம இந்தியாவுல எந்த அளவுக்கு ஒருங்கிணைஞ்சிருக்கிறோம். எவ்வளவோ மாற்று இனம் இருந்தாலும், மாற்று மொழி இருந்தாலும், எவ்வளவோ பெரிய மாற்று கலாச்சாரம் இருந்தாலும், மாற்று மதம் இருந்தாலும், இன்னைக்கு எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அதான் இந்தியாவோட சிறப்பு. அந்த சிறப்பான பேரை தான் நம்மளோட கூட்டணிக்கு வச்சிருக்கிறோம். இந்தியா என்கிற கூட்டணியை வச்சிருக்கிறோம். அந்த கூட்டணிக்கு தான், அந்த சிறப்பு மிக்க கூட்டணியின் வேட்பாளர் தான் அண்ணன் matheswaran அவர்கள்.
இன்னைக்கு சொன்னார் அண்ணன் மதுரா செந்தில் அவர்கள் பேசும்போது கூட சொன்னார், அவர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் அறிமுகப்படுத்தும் போது, இதற்கு முன்னாடி ஒரு வேட்பாளராக அறிமுகப்படுத்தும் போது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசின ஒரு வீடியோ, ஒரு வீடியோவை பரவி பரப்பி விட்டாங்க. இப்பதான் உங்களுக்கு தெரியுமே, இப்போ வந்து தெம்பு இருக்கிறவன் எதா இருந்தாலும் நேர்ல மேடை போட்டு மக்களை சந்திச்சு பேசுவான். அது இல்லாதவன் உடனே வீடியோ எடுத்து அனுப்பி விடுறது, அங்க சொல்றது, அது மூலியமா அறகுறையா அவதூறுகளை பரப்புறது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி நம்ம வாக்கு சேகரிக்கலாங்கிற எண்ணம். அது தப்போ ரைட்டோ, ஆனா நம்முடைய கட்சி, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கட்சி அனைத்தையும் சமம் என்று ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடியும் உறுதிப்படுத்துற கட்சி. அதுக்கு உதாரணம் இங்க மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய திரு ரியா அவர்கள் ஒன்றிய குழு உறுப்பினராக இருந்து நம்ம இந்தியாவிலேயே எந்த ஒரு திருநங்கைக்கும் பதவி கொடுக்கல. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு பதவியை கொடுத்து இன்னைக்கு அழகு பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு திருநங்கை, ஒரு மூன்றாம் பாலினத்தினருக்கு மரியாதை மிக்க பேர் திருநங்கை என்று வச்சு அவங்களுக்கு சுயமரியாதையை கொடுத்து, அவங்களுக்கு குடும்ப அட்டையை கொடுத்து, அவங்களுக்கு வாக்குரிமை வாக்குரிமையை தந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அனைவரும் சமம் என்று ஒவ்வொரு நொடியிலையும் ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கிற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அது பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, திருநங்கையா இருந்தாலும் சரி, மாற்றத்தினாலும் சரி, பணக்காரனாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, உயர்ந்த ஜாதியை சார்ந்தாலும் சரி, தாழ்ந்த ஜாதியை சார்ந்தாலும் சரி, யாரும் சரி, எல்லாரும் சமம் என்று நினைக்கக்கூடிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அப்பேற்பட்ட கட்சியின் கூட்டணியாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த கட்சியின் வேட்பாளராக ஒருத்தர் இப்படி செஞ்சிட்டாரு, ஒருத்தர் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் நெற்றி கண்ணை திறந்தார். அவர் திறந்து ஒரு முடிவெடுத்தார். என்ன முடிவு? சிறந்த ஒரு வேட்பாளர், யாரும் எந்த ஒரு காரணமும் இது மாதிரி சொல்லக்கூடாது, எந்த அவதூறும் பரப்பக்கூடாது, எந்த ஒரு குற்றச்சாட்டாக்கும் இல்லாத ஒரு வேட்பாளர் அண்ணன் matheswaran அவர்களை களமிறக்கியிருக்கிறார். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் கொங்கு நாடு மக்கள் தேசியம் இணைஞ்சு இன்னைக்கு இப்படி ஒரு பட்ட ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து உங்கள் முன்னாடி களங்காட்டிற்கு நீங்கள் அனைவரும் அவருக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் உன்ன சத்தமா, தொழிலாளர்களின் சின்னம், பாட்டாளி வர்க்கத்தின் சின்னம், பட்டலின மக்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.